வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பாக சிந்தனை உரைகள் எதற்கு என்று நமக்குள்ளாகவே ஒரு கேள்வியை சிந்தனையாக எடுத்திருக்கிறோம். பொதுவாக சிந்தனை உரை எதற்கு என்று ஒரு அன்பரை கேட்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உடனடியாக என்ன சொல்வார்? அந்த கேள்வியிலேயே பதில் இருக்கிறது அல்லவா என்று சொல்வார். எப்படி? சிந்தனை உரை சிந்திப்பதற்கு என்று சொல்வார். ஆம், சிந்தனை உரை சிந்திப்பதற்கு. சரி, நாம் ஏன் சிந்திக்க வேண்டும்? சிந்திக்கும் திறன் என்பது யாருக்கு இந்த பிரபஞ்சத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், ஆறறிவு படைத்த மனிதனுக்குத்தான் சிந்தனை திறன் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐயறிவு வரை அந்த சிந்தனை என்பது ஒரு குறிப்பிட்ட அளவில் நின்றுவிடும். அது சிந்தனை திறன் வளர்வதில்லை. ஏனென்று சொன்னால் அங்கு ஐயறிவு வரை அதனுடைய பணி ஒரு அதாவது குறிப்பிட்ட பணி, அதாவது ஸ்பெசிபிக் என்று சொல்வார்கள். அதாவது என்ன என்று சொன்னால், ஒரு புலன் உருவாகிறது, அந்த புலன் மூலமாக இந்த காந்தத்தின் மாற்றத்தில் இதை உணர வேண்டும் என்ற அடிப்படை நோக்கம் மட்டும்தான் அது பிறந்ததனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் மனிதனுடைய நோக்கமோ எந்த புலனும் புதிதாக வரவில்லை. புதிதாக நாம் உணரப்பட வேண்டிய அந்த காந்த தன்மாற்ற உணர்வுகள் என்று எதுவும் மீதம் இல்லை. ஏனென்றால் இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்கள் மட்டுமே, பஞ்ச தன்மாற்ற மாத்திரைகள் என்பதும் அந்த ஐந்து மட்டுமே, அது நிறைவேறிவிட்டது. ஆக இந்த சிந்தனை திறன் என்பது ஆறாவது அறிவு. அது எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், அது இறை உணர்வு பெறுவதற்காக கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த அளவுக்கு இறை உணர்வு பெறுவது வரை இங்கு வாழ வேண்டும் அல்லவா? வாழ வேண்டும் என்று சொல்லும் பொழுது எப்படி வாழ வேண்டும் மனிதன் என்று சொன்னால், ஒத்தும் உதவியும் வாழ வேண்டும். சக மனிதர்கள், சக உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் துன்பம் கொடுக்காமல் துன்பம் நீங்கி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வேண்டும். இந்த இடத்துல விலங்கினங்கள் கூட சக விலங்கினங்களுக்கு இந்த தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக துன்பம் கொடுப்பதை பார்க்கிறோம். இங்கு ஆறாவது அறிவு என்று மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் எந்த உயிரினத்துக்கும் துன்பம் கொடுக்காமல் வாழ்வதற்கான ஒரு ஆற்றல் மனிதனிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சிந்தனை செய்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது முதல் நோக்கம். அதே போல துன்பம் என்பதை நீக்கி ஒத்தும் உதவியும் வாழக்கூடிய அளவுக்கான ஆற்றல் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மனிதன் எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அப்ப எப்படி அவன் தனது தேவைகளை நிறைவு செய்து கொள்வது என்று ஒரு கேள்வி வரும் அல்லவா? அங்குதான் மனிதனுக்கு இந்த சிந்தனை ஆற்றல் எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டது பாருங்கள். இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த சிந்தனை உயர்ந்து இருக்கிறது. இந்த ஒரு வளத்தை பெற்றவன் மனிதன். இதை முதலில் சிந்தித்து உணர வேண்டும். அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த திறன் இருக்கிறது. அது இல்லாத மனிதன் கிடையாது. இதை ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து உணர்ந்து கொண்டால் யாரும் யாருக்கும் எந்த உயிரினத்துக்கும் என்று சொல்கிறோம். இங்கே மனிதன் மனிதனுக்கு துன்பம் கொடுக்க வேண்டுமா? கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரே ஒரு சிந்தனை என்பதை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இப்பொழுது நாம் பல்வேறு சிந்தனைகளை சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே இதுவரை கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது சிந்தனைகளுக்கு மேல் நாம் சிந்தனை உரையாக கொடுத்திருக்கிறோம். இந்த ஒரே ஒரு சிந்தனைக்காக எதற்கு இவ்வளவு சிந்தனைகள் என்று நம் மனம் கேட்கும். இது ஏன் என்று சொன்னால், நாம் அந்த வந்த நோக்கத்தின் அடிப்படையில் வாழாமல் தடம் மாறி, maharishi அவர்கள் சொல்வார்கள், திசை மாறி தடம் மாறி எங்கோ சென்று விட்டோம், பல தொலைவு வந்து விட்டோம். அப்ப இப்பொழுது மனித வாழ்க்கையில் அதிலிருந்து திரும்பி வருவதற்கு பல தூரம் இருக்கிறது. அப்ப அவ்வளவையும் நாம் சிந்தித்து உணர வேண்டியதாக இருக்கிறது. நாம் எந்த பாதையிலெல்லாம், எந்தெந்த இடத்திலெல்லாம், எந்தெந்த வகையிலெல்லாம் தவறி வந்திருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து உணர்ந்து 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 திரும்ப வேண்டியதாக இருக்கிறது. இப்போ நாம் இந்த சிந்தனை உரைகளை எல்லாம் ஒரு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கும், அதாவது தினந்தோறும் ஒரு சிந்தனை என்று ஒரு வருடத்துக்கு நாம் இதை சிந்தனைகளாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு மகர்ஷியினுடைய சிந்தனைகள் இருக்கிறது, மகர்ஷியினுடைய தத்துவ உரைகள், தத்துவங்கள் இருக்கிறது. அப்படி என்றால் எவ்வளவு சிந்தனைகள், ஏனென்று பார்த்தால் அவ்வளவு தடம் மாறி இருக்கிறோம் என்பதுதான். சரி, இவ்வளவு சிந்தனைகள் சிந்திக்க கொடுத்தாலும் நாம் திரும்பி அந்த முறையான பாதையை நோக்கி பயணம் மேற்கொண்டு விட்டோமா என்று கேட்டால் மிகச்சிலரே அதில் திரும்பி பயணிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஆக இந்த சிந்தனை உரைகள் என்பது ஒருவரை இதை கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும் என்று அவர்களை கட்டாயப்படுத்தி அதை திருப்ப அதாவது திருப்புவதற்கான சிந்தனைகளா என்றால் இல்லை. இது அப்படி செய்ய முடியாது, செய்ய முடியாது. கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் கொடுக்கக்கூடிய பாடத்திட்டம் போல இதை கொடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அது அந்த கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் அது எதற்காக என்று படிக்கிறார்கள்? டு சர்வைவ், இங்கு வாழ்வதற்கு வேண்டிய பொருள் அது. இது இல்லை என்றால் கிடைக்காது, அப்படி இல்லை என்றால் நீ மரணித்து விடுவாய். அப்ப அது உடனடியாக நமக்கு கட்டாயம் தேவை என்ற அடிப்படையில் அது கட்டாயப்படுத்தி கொடுக்கப்படுகிறது. நீ அந்த கல்வி அதை சிந்தனை உரையிலே கேட்டு அந்த தேர்வு எழுதவில்லை என்று சொன்னால் அங்கு தேர்ச்சி பெற முடியாது, இந்த சமுதாயத்தில் உனக்கு வேலை கிடைக்காது, உனக்கு எந்த வருமானமும் கிடைக்காது. இப்படி அதை என்ன பண்ணிட்டோம், ஒரு கண்டிஷனிங் ஆக்கி கொண்டு வந்துட்டோம். இதுதான் கல்வியாக இருக்கிறது. ஆனால் இந்த சிந்தனை உரைகள் எல்லாம் aanmeegam சார்ந்தது, அறம் சார்ந்தது. இப்போ இது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இது அடிஷனல் என்று சொல்வார்கள், அதாவது அதற்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு கல்வியாகத்தான் இருக்க வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய கல்வி க சரி, ஆனால் அதில் இந்த அறம் என்பதையும் சிந்தனையாக என்ன பண்ணணும், ஆப்ஷனல் என்ற அடிப்படையில் நாம் கொடுத்து கொண்டே வந்திருக்க வேண்டும். இப்பொழுது அது விடுபட்டு போனதுதான். இப்பொழுது maharishi அவர்கள் இந்த தத்துவத்தை தனியாக சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நிர்பந்தத்துக்கு ஆளாகிவிட்டது. இந்த இயற்கை அவ்வப்போது என்ன செய்யும் என்று சொன்னால், இந்த மனிதர்கள் தடம் மாறி செல்லக்கூடிய பாதை மிகவும் ஆபத்தான நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது ஆங்காங்கே ஒரு மகான்களை தோற்றுவித்து பல சிந்தனைகளை தத்துவங்களை கொடுத்து சிந்திக்க செய்யக்கூடிய ஒரு பணியை அவர்கள் மூலம் இயற்கை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சென்ற நூற்றாண்டில் இங்கு வாழ்ந்த மகான் vethathiri maharishi, இப்போ அவர்கள் கொடுக்கக்கூடிய சிந்தனைகள், இப்போ இதை சிந்திப்பதற்காக maharishi எப்படி சொல்லிட்டாங்க, சிந்தனைகளை கொடுத்து விட்டார்கள். இதை நீங்கள் எப்படி சிந்திக்க வேண்டும்? ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். அப்ப என்ன பண்ணாரு, சிந்திப்பதற்கு முன் சற்று நேரம் ஒரு மன அமைதியை அலைச்சூழல் ஏற்படக்கூடிய ஒரு dhiyanam என்ற ஒன்றை செய்து கொண்டு அதன் பிறகு சிந்தியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதான் maharishi என்ன செய்வார், thavam தற்சோதனை என்று சொல்வார். இரண்டும் சொல்வார். முதலில் மனதை சற்று அமைதி நிலைக்கு கொண்டு வந்து சிந்திக்க வேண்டும் என்று சொல்வார். எல்லாமே அமைதி நிலையில் இருக்கும் பொழுது அது நமக்கு ஞாபகத்துக்கு வரும் என்று சொல்லுவோம். கல்வியே பொதுவாக ஒரு அமைதியாக அதை கற்கும் பொழுதுதான் அது ஞாபகத்துக்கு வரும் என்று சொல்வார்கள். இங்கே இந்த ஆன்மீக சிந்தனைகள் ஞாபகத்துக்கு வருவது என்பது மட்டும் அல்ல, இங்கே என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, இந்த சிந்தனைகளை சிந்தனை செய்து பகுத்து ஆராய்ச்சி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. பகுத்து ஆராய்ச்சி செய்து எதை நாம் செயல்படுத்த வேண்டும், எதை செயல்படுத்துவதிலிருந்து விலக்க வேண்டும் என்ற பிரித்து உணரக்கூடிய ஒரு சிந்தனைகள் தான் இந்த ஆன்மீக சிந்தனைகள். ஆனால் நமது அகாடமிக்கல் அந்த கல்வி என்று சொல்கிறோமே, அந்த முறையான கல்வி என்று இப்பொழுது இருக்கிறது, அதெல்லாம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அப்படியே தேர்வு எழுத வேண்டும். அதில் நம்ம ஆராய்ச்சி செய்து எழுதணும் என்றால் அது சரியாக வராது, தேர்வு பெற முடியாது. அது அங்கே ஆராய்ச்சிக்கு அல்ல. அது ஆராய்ச்சி என்பது எப்போ வரும்? அவர்கள் கல்லூரியில் அந்த மேற்படிப்பு படித்த பிறகு ஆராய்ச்சி கல்வி என்று செல்வார்கள். அப்படி செல்லும் பொழுது அவரவர்கள் அதில் சிந்தனை செய்யக்கூடிய ஒரு நிலை வருகிறது. அப்போ அந்த பிஜி முடித்த பிறகு அந்த பிஹெச்டி பண்ணுற போது ஆராய்ச்சி என்று அங்கு வருகிறது. அந்த ஆராய்ச்சியும் இப்பொழுதெல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மக்களுடைய பயன்பாட்டுக்கு எதெல்லாம் வேண்டும் என்பதை பற்றிய ஆராய்ச்சி இருக்கிறது. அதில் கூட அந்த மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும்பொழுது பயன்பாட்டுக்கு சௌகரியமாக இருக்கிறதா, சுலபமாக இருக்கிறதா, இவர்களுடைய செய்யும் வேலை எளிதாக குறுகிய காலத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கிறதா என்பதற்கான ஆராய்ச்சிகளாக சிந்தனைகளாக இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அதில் கூட இதனுடைய விளைவு மனிதனுக்கு துன்பமாக இருக்குமா, துன்பம் போக்குவதாக இருக்குமா என்ற ஒரு கருத்து அங்கு பிரதானமாக இருக்கப்பட வேண்டும். ஆனால் அது சிலரிடம் இருக்கிறது, பலரிடம் அது இல்லை. ஏனென்று சொன்னால் மனிதன் சுலபமாக இருக்க வேண்டும், கால விரயம் குறைய வேண்டும். அதனால் விளைவு துன்பமாக இருந்தாலும் பெரும்பாலான மனிதர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போது வியாபார நோக்கத்திலே, பொருளாதாரம் என்ற நோக்கத்திலே, பொருள் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த சிந்தனைகளை செய்தால் அங்கு அந்த சமுதாயத்துக்கு துன்பம் ஒரு காலத்தில் ஏற்படக்கூடியதை சிந்தித்து விடுகிறார்கள். அப்படிதான் இன்றைய பல சிந்தனைகள் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப அது அந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய சிந்தனை ஆராய்ச்சி. ஆனால் aanmeegam என்பதில் சிந்தனை கொடுக்கக்கூடிய இந்த சிந்தனை என்பது அந்த பொருளுக்காக அல்ல, இது தொண்டுக்காக, சேவைக்காக சிந்தனை என்ற ஒரு அளவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதை நாம் எப்படி உணர வேண்டும்? இதில் முதலில் அதை சிந்தித்து இதில் மனிதனுக்கு துன்பம் நீக்கக்கூடிய சிந்தனை எது என்பதை நாம் முதலில் தெளிவு செய்து கொள்ள வேண்டும்.
அது தெளிவாகி அதை நடைமுறைப்படுத்தி அதில் நூறு சதவிகிதம் இது துன்பம் போக்கக்கூடியது என்று உறுதி வந்துவிட்டால் அதன் பிறகு அந்த சிந்தனையை என்ன செய்ய வேண்டும்? அனைவருக்கும் அதை கொடுக்க வேண்டும். அப்படித்தான் maharishi அவர்கள் கொடுத்தார்கள். தனது வாழ்நாளையே அவர் ஒரு பரிசோதனை கூடமாக எடுத்துக்கொண்டுதான் இவ்வளவு சிந்தனைகளையும் கொடுத்தார்கள். கொடுத்த பிறகும் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அதை சிந்தித்து உணருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எப்படி? சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப அப்பொழுது நீங்கள் சிந்தித்து உணருங்கள் என்று சொல்லிவிட்டார். ஏன் என்று சொன்னால், இதை நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கக்கூடாது என்பதில் maharishi தெளிவாக இருந்தார். ஏன் என்று சொன்னால், அது நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது அவர் மனதை விட்டு வெளியேறுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஏனென்று சொன்னால், அவர் நம்பி ஒன்றை செய்து கொண்டிருப்பார். ஆனால் உலகத்தில் அதற்கு எதிர்மறையான ஒன்றை இந்த சமுதாயத்தில் இருந்து பலர் கூறும்பொழுது இவர் என்ன செய்வார்? இந்த நம்பிக்கையிலிருந்து விலகி விடுவார் விலகி விடுவார். அங்கு ஒரு உறுதித்தன்மை இருக்காது. இதை நாம் நமது சங்கங்களில் பார்க்கிறோம். நிறைய சிந்தனையை கேட்டு வருவோம். இது சரிதான் என்று நம்பி வருவோம். சமுதாயத்துக்கு சென்றவுடன் இப்படியெல்லாம் நீ இருந்தீங்கன்னா நீ பிழைக்க முடியாதுப்பா, அதெல்லாம் இப்போ எல்லாம் தேவையில்லை, இந்த வயசில் இதெல்லாம் ஏன்பா உனக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி இந்த சமுதாயத்தை மக்கள் சொல்வார்கள். சொன்னவுடன் அதிலிருந்து விலகி விடுவார்கள். நாம் சிந்தனைகளிலே உண்மையான சிந்தனைகளில் பயணிப்பதற்கு தடை நமது குடும்பம், உறவுகள், நட்புகள், சமுதாயம் இவை எல்லாவற்றிலிருந்தும் வருவதற்கு தயாராக இருக்கிறது. அப்ப இந்த சமுதாயம் இப்படிப்பட்ட சமுதாயம்தான். அப்ப maharishi என்ன பண்றாரு? இதை நம்பிக்கையின் அடிப்படையில் சொன்னால் அது சரி வராது. அது கடைசியில் என்ன ஆயிடுவாங்க? இந்த தத்துவத்தையே மாற்றி அதுதான் உண்மை என்று சொல்லி விடுவார்கள். இன்றைய பக்தி மார்க்கம் எல்லாம் அப்படித்தான் மாறி இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். பக்தி என்பதில் அறம் வளர்க்க வேண்டும், வளரும் என்று பக்தியை கொடுத்தால் இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிறது? செயல்கள் அறக்கு அறனுக்கு முரணான செயல்கள் செய்து கொண்டு பக்தியிலே வெறும் சடங்குகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைதானே இன்று இருக்கிறது. அங்கே அறம் சார்ந்து அந்த செயல் மாற்றம் வரவில்லையே பக்தியிலே. அப்ப என்ன செய்ய வேண்டும்? இதை நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கக்கூடாது என்று maharishi அவர்கள் என்ன செய்தார்கள்?
அதை விளக்கத்தின் அடிப்படையில் கொடுக்க வேண்டும். அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைய சிந்தனைகள், நாம் தினந்தோறும் ஒரு சிந்தனைகள் கொடுக்கிறோமே, அது என்ன என்று சொன்னால் விளக்கம், விளக்கம் என்ற அடிப்படையில் தான் கொடுக்கிறோம். இப்போ ஒரு துன்பம் வருகிறது என்று சொன்னால் அந்த துன்பத்திற்கான காரணம் என்ன என்ற அந்த மூலத்தை தான் இப்பொழுது சிந்தனையாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்று சிந்திக்க வேண்டிய ஒன்று. இப்போ நமக்கு என்ன வேண்டும்? எதற்காக சிந்திக்கிறோம்? துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும், அவ்வளோதானே? அவ்வளோதான். இதுதான் முதல்ல இந்த சிந்தனை நமக்கு சரியாக வரணும். எதற்காக சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் துன்பம் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக சிந்திக்க வேண்டும். இதை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்வார்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. எனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டும், இன்பமான வாழ்க்கை வேண்டும், ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும், அமைதியான வாழ்க்கை வேண்டும், ஆனந்தமான வாழ்க்கை வேண்டும், இப்படியெல்லாம் பட்டியல் போடுவார்கள் பட்டியல் போடுவார்கள். ஆனால் நன்றாக சிந்தித்து உணரும் பொழுது துன்பமில்லாத வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒன்றிலே நீங்கள் வரிசைப்படுத்தி சொன்ன அத்தனையும் அடங்கிவிட்டது. துன்பமில்லாத வாழ்க்கை இருக்கும் பொழுது அது எல்லாம் தானாக வரும் என்பதை சிந்தித்து உணர வேண்டும் அல்லவா? அதுவே இல்லை. இதெல்லாம் உன்னிடமே இருக்கிறது. அப்ப நீ உன்னிடமே வைத்துக்கொண்டு நீ அதை தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பதை எப்பொழுது சிந்தித்து உணர்வது? இப்போ நமக்கு வேண்டியது என்னன்னா துன்பம் நீங்கிய இடம் இன்பம். அப்ப அந்த துன்பம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தாலே போதும் என்பதை மனிதன் சிந்தித்து உணர்ந்து கொண்டால் அவன் அந்த சிந்தனையில் வெற்றி பெற்று விடுவான். நமது சிந்தனைகள் முழுவதும் இதுவரை கிட்டத்தட்ட முன்னூறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த சிந்தனைகள் முழுவதும் நாம் துன்பம் வருவதற்கான காரணங்களைத்தான் நாம் இங்கு சிந்தித்து சிந்தனையாக கொடுத்திருக்கிறோம். maharishi அவர்களுடைய தத்துவத்தில் இருந்து சிந்தித்து அதை கொடுத்திருக்கிறோம். இதை உள்ளது உள்ளவாறு கொடுக்க வேண்டும். இந்த சிந்தனைகள் துன்பத்தை கூட்டுவதாக அமைந்துவிடக்கூடாது என்பதை நாம் அதை தெளிவாக உணர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது maharishi அவர்கள் கொடுத்ததை உள்ளதை உள்ளவாறு நாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொடுத்து கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ இதையும் சிந்தித்து உணர வேண்டும் அல்லவா? இப்போ நல்லா பாருங்க, ஒரு நோய் இருக்கிறது, நோய் தீர வேண்டும் என்பதுதான் மனிதனுடைய நோக்கம். இப்போ அந்த நோய்க்கான காரணம் என்ன என்பதை அறிந்து அதிலிருந்து விலகுவது என்ற ஒரு செயல் நடக்காமல் அந்த நோய் தீர்க்க முடியாது. இதுதானே உண்மை.
ஆனால் அந்த நோய்க்கான காரணத்தை ஆராய்ந்து அறிவது, அதை சொல்லும் பொழுது, ஐயோ இது என்ன இதெல்லாம் சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, இதிலெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க, எனக்கு நோயை மட்டும் சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அது ஆங்கில மருத்துவம். அப்போ வேறு என்ன செய்து, நீ அதை செய்து கொண்டே இரு, நான் இதை செய்து கொண்டே இருக்கிறேன் என்று சாகும் வரை மருத்துவம் என்று செய்து கொண்டிருக்கிறது. அந்த நோயோடே இறந்து விடுகிறார். இதுதான் இன்றைய சமுதாயம். அப்படி என்று சொன்னால் இந்த வாழ்க்கையை கல்வியையும் அப்படி கொடுத்தால் வாழ்க்கை முழுவதும் துன்பத்தோடே இருந்து துன்பத்தோடையே மரணித்து விடுவது என்பதுதான் நடக்கும். இப்பொழுது நமக்கு என்ன வேண்டும்? துன்பம் நீங்க வேண்டுமா? ஆம். துன்பம் நீங்குவது என்பதற்கு துன்பத்திற்கான காரணத்தை உணர்ந்து கொள்வது, உணர்ந்து செயல்மாற்றம் பெறுவது என்பதற்காகத்தான் இந்த சிந்தனைகள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த அடிப்படையிலே இது நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். maharishi அவர்கள் என்ன பண்ணுவார் பாருங்க, இன்ஃபர்மேஷன், கன்ஃபர்மேஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் தான் நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை கன்ஃபர்மேஷன் செய்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் செய்வதற்கு நீங்கள் thavam செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அதுக்கு மட்டுமல்ல, அப்படி இருந்தாலும் அது மீண்டும் நீர்த்து போகக்கூடிய சூழ்நிலை இந்த சமுதாயத்தில் இருப்பதால் இதை மீண்டும் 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 கேட்க வேண்டும் என்று சொல்வார்கள். எப்பொருளை, எச்செயலை, எக்குணத்தை, எவ்வுயிரை எவரொருவர் அடிக்கடி நினைக்கின்றாரோ அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் உடலினிலும் அறிவினிலும். அங்கே என்னது அந்த அடிப்படை அறிவு என்ற நிலையில் கர்மயத்திலேயே அது கன்ஃபர்மேஷன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, உறுதி செய்யப்பட்டது என்றால் நாம் மாற மாட்டோம். யார் எப்படி இருந்தாலும் சரி, நாம் இந்த அறத்தின் அடிப்படையில் துன்பமில்லாத வாழ்க்கை வாழ்வோம். நமக்கு இறை என்பது, இறைநிலை என்பது நமக்கு துணையாக இருக்கும் என்ற தைரியம் இதில் வரும். அப்போ இந்த சமுதாயம் என்ன செய்தாலும் என்ன சொன்னாலும் இவர் அதிலிருந்து மாறமாட்டார். அதனால தான் பொதுவாக இப்பொழுது கூட நான் ஒரு உரை கேட்டேன். இந்த உலகத்தில் நல்லவனாக இருப்பது அவன் ஒரு கேன பய பழைக்க தெரியாதவன் எப்படி தான் வரும் என்றுதான் இன்று இருக்கிறது. ஏன்னு ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு சொல்கிறாரு, ஒரு காலத்தில் நூ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் நல்லவனாக இருப்பான், ஒருத்தன் கெட்டவனாக இருப்பான். இவங்கெல்லாம் என்ன சொல்லுவான், அவன் கெட்டவன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது தொண்ணூத்தொம்பது பேர் கெட்டவனாக இருக்கான், ஒருத்தன் நல்லவன் எங்கே இருக்கான்னு தேடக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது. அப்படி தேடினாலும் அவனை என்ன சொல்லுது இந்த சமுதாயம்? பாவம் இவன் ரொம்ப நல்லவனாக இருக்கான், பிழைக்க தெரியாதவனாக இருக்கான், அப்படிதான் இந்த சமுதாயம் சொல்லுகிறது என்று சொல்லுகிறார். ஆக அப்படி ஒருவர் எப்படி இருக்க முடிகிறது என்று சொன்னால், அவர் அந்த செயல் மாற்றம் வரக்கூடிய அளவுக்கு மாற்றத்தை தனது கருமையம் அளவுக்கு அதை உறுதி செய்து அதில் நிற்கிறார். அப்ப துன்பத்திற்கான செயலுக்குள்ளாக போகாமல் நிற்கக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்கிறதே, அது ரொம்ப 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 கஷ்டம் கஷ்டம். இதைத்தான் இந்த சிந்தனைகள் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை சிந்தித்து உணருங்கள் என்று சொல்கிறோம். இதை கூட ஒரு குறளின் மூலமாக பார்க்கலாம். கற்க கசடு அற, கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுக்கு நம்ம எப்படி எப்படியோ பொருள் எடுத்திருக்கிறோம். இதை நீங்கள் எப்படி கொஞ்சம் இடம் மாற்றி பொருள் கொள்தல் என்ற நிலையில் பாருங்கள். கற்க கசடற என்பதை கசடு அற கற்க, கசடற கற்க. கசடு என்றால் அதாவது மனதில் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்குவதற்காக கற்க. கசடு அற கசடு வெளியேறுவதற்காக கற்க. கற்பவை எது கற்பவை, எது சிந்திக்க வேண்டியவை, எதை கற்றால் நம்மிடமிருந்து கசடு நீங்குமோ, துன்பத்துக்கான காரணம் நீங்குமோ, அவை கற்பவை. அவை கற்றபின் நிற்க, மீண்டும் அது நமக்குள்ளாக வராமல் அப்படி கற்றுக்கொள். அப்ப அந்த நிலைக்கு வருவதற்குத்தான் இந்த சிந்தனை. அப்ப இந்த சிந்தனை என்பது துன்பத்துக்கான காரணத்தை கூறக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்ப அந்த சிந்தனை உரைகள் எல்லாம் சாதாரண மனிதர்களுக்கு சற்று பயம் என்பதை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். என்ன இப்படியெல்லாம் இருக்கு, இப்படியெல்லாம் இருக்கு. நாம் ஏன்னா பழக்கத்தில் அப்படி வளர்ந்து விட்டோம். பழக்கம், இந்த பழக்கத்தின் அடிப்படையில் கடைசியில் துன்பத்தில் தானே இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ விளக்கத்துக்கு வந்து தானே ஆக வேண்டும். துன்பம் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பவர்கள் மட்டும் இதை சிந்தனை செய்து விளக்கத்தின்படி வந்தால் போதும், அவ்வளவுதான். அதற்குத்தான் இந்த aanmeegam, அதற்குத்தான் இந்த சிந்தனை. ஆனால் இந்த சிந்தனைகளை சமுதாயத்துக்கு தகுந்தாற்போல், மனிதர்களுக்கு தகுந்தாற்போல் நாம் மாற்றி அமைத்துக் கொள்ளலாமா என்றால் அது தவறு. இது இப்போ நானே இந்த தவறை செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய தொழிலே அப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு இப்படித்தான் இதில் நான் இந்த அளவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டுமே தவிர, அதற்காக தன்னுடைய தொழிலுக்காக, தன்னுடைய சூழ்நிலைக்காக, மக்களுடைய சூழ்நிலைக்காக இந்த தத்துவத்தை மாற்றி சொல்லிவிடக்கூடாது. அது பெரிய துரோகம், இறை துரோகமாக மாறிவிடும். அப்படி அல்ல, அப்படி அல்ல. ஆக உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும். மகான்கள் அப்படி உரைத்தார்கள். மகான்களுடைய தத்துவத்தை நமது சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ளக்கூடாது.
நமது சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல். ஆனால் maharishi அவர்கள் என்ன சொல்றாரு, அந்த கால சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்வார். அது வேறு. இப்போ ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் அவர்களுக்கு உரிய சிந்தனை சற்று மாறுபடும். அதே வெப்ப பிரதேசத்தில் இருக்கும்போது அதற்கு தகுந்தாற்போல் மாறுபடும். இப்போ அதை இது கா அந்த சூழ்நிலைக்கும் காலத்துக்கும் ஏற்ப அந்த இயற்கையின் நிகழ்வுகளுக்கு தகுந்தாற்போல் அதை மாற்றிக்கொள்ளலாம். அப்படிதானே தவிர அதுக்காக அதனுடைய அர்த்தமே மாறக்கூடிய அளவுக்கு தன்னுடைய சுயநலத்துக்காக மாற்றிக்கொள்ளக்கூடாது. சில பேர் என்ன செய்து கொள்கிறார்கள், மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள், அதற்காக அப்படி சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி தத்துவம் மாற்றப்படக்கூடாது என்பதும் உண்மை. அந்த அடிப்படையிலே நாம் இப்பொழுது உள்ளதை உள்ளவாறு நாம் சிந்தனையாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். சிந்தனை செய்து பாருங்கள், தெளிவு பெறுங்கள். தெளிவு பெற்ற பிறகு அதை நடைமுறையாக்குங்கள். செயல் மாற்றம் ஒன்றே நமது நோக்கம். அந்த அடிப்படையில் இன்றைய சிந்தனைகளை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை அன்பர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் அந்த ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும். நல்ல சிந்தனைகளை பரப்பி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன்.